சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று ஒரு முக்கியமான செய்தியை உன்னிடம் நான் ஒப்படைக்கப் போகிறேன். யார் மீது நீ அன்பு வைத்து அவர் இப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று நீ நினைத்து கொண்டு இருக்கும் இந்த நேரம் உன் துணை இன்று ஒருவரை சந்திக்கப் போகிறார். அந்த ஒருவரை பற்றித்தான் உன்னிடம் சொல்லப் போகிறேன். உன்னை சுற்றி இருப்பவர்களில் அனைவருமே நல்லவர்கள் என்று சொல்ல முடியாது அல்லவா? அப்படி கெட்டவர்கள் இருந்தால்தான் வாழ்க்கை சுவாரஸ்யமாக இருக்கும். அப்பொழுதுதான் அவர்கள் நீ வாழ வேண்டும் என்று நினைக்கும் பொழுது நீ அவர்கள் முன் வாழ வேண்டும் என்று நீ நினைப்பாய். அப்படிப்பட்ட ஒருவரை சந்திக்கத்தான் உன் துணை இன்று செல்கிறார். திரும்பவும் உன்னை பற்றி இருவரும் பேசத்தான் இன்று இணையப் போகிறார்கள். ஆனால் அந்த தருணத்தை நான் இப்பொழுது பயன்படுத்தி கொள்ளப் போகிறேன். ஆனால் இந்த முறை உன் துணை அவர்களை சந்தித்து உன் மீது குறை சொல்லி பேச நான் அனுமதிக்க மாட்டேன். இதுவே இந்த நபரை பார்த்து அவர் பேசும் கடைசி வார்த்தையாக நான் செய்ய போகிறேன். என்ன செய்ய போகிறேன் என்று நான் சொல்கின்றேன் கேள். அவர்களுக்குள்ளேயே மனக்கசப்பு வரும்படி நான் உருவாக்கப் போகிறேன். உன் வாழ்க்கைக்கு தடையாக யார் இருந்தாலும் நான் தூக்கி எறிந்து விடுவேன். ஒரு முறை மனம் மாறியது போல் உன் துணை இருந்தாலும் மறுமுனை அவர்களின் பேச்சை கேட்டு திரும்பவும் மாறிவிடுகிறார். இதை நான் எப்படி திருத்துவது எனக்கு புரியவில்லை. கூடிய விரைவில் அவர் மனதை மாற்றி உன்னுடன் இருக்க வைக்கப் போகிறேன். உனக்கு எதிராக யார் யார் அவருடன் பேசிக்கொண்டிருக்கின்றார்களோ அவர்களின் உறவை அனைத்தும் நான் முறியடித்து கொண்டு இருப்பேன். எனக்கு என் குழந்தையின் அன்பை முக்கியம். அதற்காக நான் என்ன வேண்டுமானாலும் செய்வேன். உன் துணையை நான் கண்காணித்து கொண்டே தான் வருகிறேன். ஒரு நிமிடம் கூட என் கண்ணை அவர்களிடத்தில் நான் நகற்றுவதில்லை. அப்பொழுதாவது அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை நான் அறிந்து உடனுக்குடன் நான் அதற்கு பதிலளிக்க முடியும். இதை பற்றியெல்லாம் நீ கவலைப்படாதே. இவை அனைத்தும் நான் பார்த்து கொள்வேன். உன் துணை உன்னுடன் வந்து சேரும் வரை அவரை நான் கண்காணித்துக் கொள்கிறேன். உன் துணையின் வேலையை நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கு ஆதரவாக இருப்பவர்களிடம் உன் துணை பேசுவதில்லை. யாரெல்லாம் உனக்கு எதிராக இருக்கின்றார்களோ அவர்களை தேடி தேடி உன் துணை பேசுகிறார். இதை நான் முற்றிலுமாக மாற்றப் போகிறேன். அவரை புது மனிதராக்கி உன் மீது அக்கறையும் அன்பும் பாசமும் வரவழைக்கப் போகிறேன். தேவையில்லாத இடங்களுக்கு இனி செல்லாமல் உன் சாயப்பாவை நான் பார்த்து கொள்வேன். எந்த தீய செயலையும் செய்யாமல் நான் பார்த்து கொள்வேன். எதை பற்றியும் நீ கவலைப்படாதே. உன் கவலையை என்னிடத்தில் நீ ஒப்படைத்து விட்டாயல்லவா, அதை நான் பார்த்து கொள்கிறேன். உன் கடமைகளை நீ சரிவர செய்து வா, அது போதும். உன் துணையை பாதுகாத்து உன் கரங்களில் கொடுப்பது என் பொறுப்பு. அதுவரை மகிழ்ச்சியோடு உன் எதிர்காலத்திற்காக நீ காத்திரு. உன் கூடவே நான் இருக்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.